ராமாயணம் முதல் பதிவில் நம்ம கோசல நாட்டையும் தசரத மன்னன் பற்றியும் ராமர் அவதரித்ததை பற்றியும் பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் சிறு சிறு நாடுகள் பல இருந்துச்சு. அவற்றில் ஒன்று கோசல நாடு. அதோட தலைநகர் அயோத்தி. இந்த தலைநகரில் தான் தசரதன் என்ற மன்னன் கோசல நாட்டை ஆண்டு வந்தான். வீரமும் கருணை உள்ளமும் கொண்டவன். குடிமக்களுக்கு பல நன்மைகளை செய்து வந்தான். இவனது உயர்ந்த குணத்தினால அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே இவன் மீது மதிப்பும் அன்பும் கொண்டிருந்தனர். புலவர்கள் முனிவர்கள் எல்லாருமே தசரத மன்னரோட அரண்மனைக்கு வந்து போவாங்க. முனிவர்களே சிறந்த vasister என்பவர் தான் இந்த மன்னனோட குலகுருவாக இருந்தார். தசரத மன்னருக்கு 3 மனைவிகள் இருந்தாங்க. முதல் மனைவி கோசலை கௌசல்யா, இரண்டாவது மனைவி கைகேயி, மூன்றாவது மனைவி பெயர் சுமித்ரை சுமித்ரா. தசரத மன்னருக்கு 3 மனைவியர் இருந்தாலுமே அவருக்கு குழந்தை இல்லை. குலகுரு vasister தசரதர்கிட்ட, உனக்கு பிள்ளை பேறு வேண்டும் என்றால் அதற்கு ஒரு யாகம் நடத்த வேண்டும். அதற்கு புத்திர காமேஷ்டி யாகம் என்று பெயர். அந்த யாகத்தை நடத்தினா குழந்தை பிறக்கும் என்று சொல்கிறாரு. அவ்வாறே தசரத மகாராஜா பெரிய யாகம் ஒன்று நடத்துகிறாரு. அதன் பயனாக அவருக்கு மொத்தம் 4 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. தசரத மகாராஜா அந்த பெரிய யாகம், அதாவது புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தும்போது அந்த யாகத்திலிருந்து ஒரு பூதம் வெளிப்பட்டு ஒரு பாயாசத்தை ஒன்று வந்து கொடுக்குது. அதை வந்து தசரத மகாராஜா தன்னுடைய மனைவி கோசலை கைகேயிக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாரு. அவங்க 2 பேரும் குடிச்சு சாப்பிட்ட பிறகு சுமித்ரைக்கு கொஞ்சம் அவங்க 2 பேரும் சாப்பிட்டதில் பாதியை கொடுக்குறாங்க. 2 பேரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறதுனால சுமித்ராக்கு 2 குழந்தைகள் பிறக்கும். கௌசல்யாவோட குழந்தைக்கு ராமர் என்ற பெயர் வைக்கிறாங்க. கைகேயியோட மகன் bharathan. மூன்றாவது மனைவி சுமித்ரைக்கு 2 பிள்ளைகள், Lakshmana, sathrukanan. ராமனும் Lakshmana உம் ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த அன்புடன் இருந்தனர். இருப்பினும் மூத்தவன் ராமனிடம் 3 தம்பிகளுமே அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொண்டனர். தந்தை தசரதன் தனது மூத்த மகன் raman மீதுதான் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். 4 பிள்ளைகளுக்குமே உரிய வயது வந்ததும் அவர்களுக்கு kalvi கற்க ஏற்பாடு செய்தான். ஏட்டுக்கல்வி மட்டுமில்லாமல் அரச குடும்பத்துக்கு ஏற்றபடி யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், vil vithai, வாள் சண்டை, தேரோட்டுதல் முதலான பல கலைகளையுமே தசரத மன்னர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. Vil vithai கலையில் ராமனும் Lakshmana உம் சிறந்த திறமை பெற்றுவிட்டனர். அயோத்தியில் வாழ்ந்த குடிமக்களுக்கும் இந்த நால்வரையும் கண்டாலுமே மிகுந்த அன்புடன் பார்ப்பர். அதிலும் ராமனின் அழகும் அமைதியான குணமும் கண்டவர் எவரையும் ஈர்க்கும் தன்மை கொண்டதாக காணப்பட்டது.